ஒரு எட்டு சென்ட் இடமும் ஒரு வீடும் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து நமக்கு தொலையாவட்ட காஞ்சிரவிளையில் பஸ் ரூட்டு தான் இது. பக்கத்தில் எல்லாமே சுற்றி வீடுகள் தான் இருக்குது. இந்த ரூட் வந்து மூணு பஸ் ஓடுதுன்னு சொல்லி அவ.
ஆமாம், எண்பத்தேழு எஃப் நைன் எல் பி எண்பத்தேழு ஜி.
அருமையான ஸ்கொயரான இடம், ரோட்டு வசதியோடு கிடக்குது. இதுதான் இடம். இங்கே வரைக்கும் உண்டு. அவருக்கு பின்னாடி வந்து இடம் கிடைக்கனால அவர் ஒரு ஏழு அடி வழிப்பாதை இது வரைக்கும் விட்டுருக்காரு. விட்டுக்கிட்டு இதுக்கு அந்த பக்கம் உள்ளது. இதில் போர் கிடக்குது. போர் எல்லாமே நம்ம அந்த கண்டத்தில் வந்துடும். மொத்தம் எட்டு சென்ட் இடம். எட்டு சென்ட் இடமும் அந்த வீடும். இடத்த பேர் காஞ்சிரவளை தானே? இல்லை, காஞ்சிரவளை.
ஆமாம் ஆமாம், காஞ்சிரவிளை.
வீடு வந்து கொஞ்சம் பழைய வீடு தான். ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
பத்து வருஷம் ஆகுதா? பத்து வருஷம் ஆகலை.
பத்து வருஷம் ஆகலையா?
ஆகலை ஆகலை,
பத்து வருஷம் ஆகலைன்னு சொல்லியாரு.
பத்து வருஷம் ஆகலை.
வெளியும் ஒரு கிச்சனும் ஒரு பாத்ரூம் எல்லாம் செப்பரேட்டாக வச்சுருக்கு. இதுதான் அதாவது வடக்க பார்த்த பூமி. உங்களுக்கு வீடு போடணும்னு சொன்னால் வடக்க பார்த்து வீடு போடலாம். அருமையான ஸ்கொயரான கண்டம் இது. நமக்கு வந்து நட் தொலையாவட்ட காஞ்சிர விலையில கிடக்குது. தேவை உள்ளவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அவர் டோட்டலாக முப்பத்தாறு லட்ச ரூபா கேட்காரு. ஏதாவது கொஞ்சம் பேசி குறைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேவை உள்ளவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.